ஓம் சிவாய நம.
ஓம் அகரமாய் உலகுக்கு ஆனாய் போற்றிவோம். அகத்தினை ஐந்தின் பயனே போற்றிவோம். அகவிருள் அகற்றும் அறிவொளியே போற்றிவோம். அகத்தியர்க்கு அருந்தமிழ் அளித்தோய் போற்றிவோம். அகக்கண் திறக்க உபதேசம் தரும் கந்தகுருநாதா போற்றிவோம். அகார உகார மகார ஓங்காரனே போற்றிவோம். அங்கணன் அங்கனி நடு அமர்ந்தாய் போற்றிவோம். அங்காரனுக்கு ஆற்றல் அளித்தோய் போற்றிவோம். அசராத நெஞ்சம் தரும் ஆற்றலே போற்றிவோம். அஞ்ஞானம் போக்கும் மெய்ஞானமே போற்றிவோம். அட்டமா சித்தி அளிக்கும் அற்புதனே போற்றிவோம். அண்டபகிரண்டம் ஆள்பவனே போற்றிவோம். அனிமா மகிமா ஆக்குவாய் போற்றிவோம். அத்தி வாகனமுடை சித்தனே போற்றிவோம். அத்துவித கலப்பு அளிப்போய் போற்றிவோம். அபயம் தந்தருளும் ஆபத்து சகாயனே போற்றிவோம். அபிமானம் தரும் ஆற்றலே போற்றிவோம். அமரர் இடர் தீர்த்தவனே போற்றிவோம். அம்பிகை மகனாம் சக்தி வேலவனே போற்றிவோம். அயனை சிறையிட்ட ஞானக் குழந்தையே போற்றிவோம். அரவணை துயின்றோன் அருமருகனே போற்றிவோம். அருணகிரிக்கு திருப்புகழ் தந்தவா போற்றிவோம். அருட்பதம் அளிக்கும் தகப்பன் சாமியே போற்றிவோம். அறுபடை வீடு கொண்ட திருமுருகா போற்றிவோம். அகங்காரம் போக்கும் ஓங்காரா போற்றிவோம். ஆண்டிக்கோலத்து தண்டபாணி போற்றிவோம். ஆதவனுக்கு ஒளி தரும் அருட்சுடரே போற்றிவோம். இகபரம் மிகுபேறு அருளும் இறைவனே போற்றிவோம். இடர்களையும் அமரர்கோன் மருகனே போற்றிவோம். இடும்பன் பக்தி உகந்தவா போற்றிவோம். இயலிசை நாடகத்தின் ஆதாரமே போற்றிவோம். இன்பம் துன்பம் கடந்த பேரானந்தமே போற்றிவோம். ஈசனுக்கு குருவான சிவகுரு நாதனே போற்றிவோம். ஈராறு கரங்கள் கொண்டு காப்பவனே போற்றிவோம். உயிர்களுக்கு இறங்கும் கருணையே போற்றிவோம். உலகமே போற்றும் தமிழ்த் தெய்வமே போற்றிவோம். உலகை மும்முறை வலம் வந்த முதல்வனே போற்றிவோம். உலகுக்கு எல்லாம் அன்பே பிரதானமெனக் காட்டும் வித்தகா போற்றிவோம். உளம் புகுந்து நிற்கும் உணர்வொளியே போற்றிவோம். ஊருக்கு ஓர் கோலம் கொண்டு நின்றவா போற்றிவோம். என் திசையும் காவல் புரியும் எழில் வேலவா போற்றிவோம். எதிர்வினை நீக்கும் கதிர்வேலவா போற்றிவோம். எருதேறும் முக்கண்ணன் மைந்தனே போற்றிவோம். யமபயம் போக்கும் அபயக்கரத்தோனே போற்றிவோம். எங்கும் என்றும் வழித்துணையாய் வருபவனே போற்றிவோம். ஏகாந்தம் தரும் ஆறு முகத்தோனே போற்றிவோம். ஏழாம் அறிவின் ஞானச்சுடரே போற்றிவோம். ஐயம் நீக்கும் ஐங்கரன் சோதரா போற்றிவோம்.
ஒளியாய் தோன்றிய ஒருவனே போற்றிவோம். ஒளிமயமான தேகம் தருபவனே போற்றிவோம். ஓங்காரம் தத்துவம் உரைத்தவனே போற்றிவோம். அவ்வையின் தமிழோடு விளையாடிய பாலகனே போற்றிவோம். கலியுகத்துயர்த்திற்கும் கந்தனே போற்றிவோம். கருவினில் தோன்றா திருமகனே போற்றிவோம். குருவடிவான குருபரனே போற்றிவோம். குற்றம் செய்யும் குணம் போக்கும் குருவே போற்றிவோம். குறைவிலா நிறைவளிக்கும் திருவே போற்றிவோம். குன்றுதோறும் வீற்றிருக்கும் குமரா போற்றிவோம். காவடி சுமக்கும் பக்தரின் சுமை தீர்ப்பாய் போற்றிவோம். காவடி பிரியனே கதிர்வேலவா போற்றிவோம். கார்த்திகை பெண்கள் வளர்த்த கார்த்திகேயா போற்றிவோம். கந்தசஷ்டி கவச நாயகா போற்றிவோம். சக்தியிடம் வேல் பெற்ற சக்தி வேலவா போற்றிவோம். சகல செல்வம் தரும் திருமகள் மருகனே போற்றிவோம். சடாட்சர மந்திரனே சரவண பவனே போற்றிவோம். சரவண பொய்கையில் உதித்த சிவமைந்தா போற்றிவோம். சிங்கமுகனை வென்ற சிங்கார வேலவனே போற்றிவோம். சித்தர்கள் வணங்கும் மகா சித்தனே போற்றிவோம். சித்தமலம் அறுத்திடும் சத்குருநாதனே போற்றிவோம். சித்தத்துள் நின்று செயலாக்கம் தரும் அறிவாற்றலே போற்றிவோம். சிவ அனுபூதி தரும் சிவசித்தனே போற்றிவோம். சினம் கொண்டு நின்றவா பழனி ஆண்டவா போற்றிவோம். சீவனை சிவமாக்க வழிகாட்டும் குருவே போற்றிவோம். சூரனை வென்ற சுப்பிரமணிய சாமியே போற்றிவோம். சேவற்கொடி உடைய மரவணா போற்றிவோம். சொற்பதம் கடந்த அற்புத தெய்வமே போற்றிவோம். தன்னிகரிலா தலைவனே போற்றிவோம். தேவசேனா மணாளனே போற்றிவோம். தேவர்கள் சேனை தளபதி போற்றிவோம். தேனும் தினைமாவும் உகப்பவனே போற்றிவோம். திருநீர் அலங்கார பிரியனே போற்றிவோம். தெவிட்டாத இன்பம் மலையனே போற்றிவோம். நம்பிக்கை தந்து வழிநடத்தும் நண்பனே போற்றிவோம். நாதமாய் சோதியாய் அனைத்துமாய் திகழ்பவனே போற்றிவோம். நான் மறந்தாலும் என்னைத் தொடர்ந்து அருளும் நேசனே போற்றிவோம். நீதி நிலைநாட்டும் சிவக்கொழுந்தே போற்றிவோம். நெற்றிக் கண்ணில் உதித்த ஒப்பிலா ஆண்மகனே போற்றிவோம். யாமிருக்க பயமேன் என்றவா போற்றிவோம். பக்குவம் அடியார்க்கு அருள்வாய் போற்றிவோம். பத்தருக்கு குருவாய் நிற்கும் குகனே போற்றிவோம். பகை நீக்கி அருளும் பண்பனே போற்றிவோம். பஞ்சாமிர்த பிரியனே பழனி ஆண்டவனே போற்றிவோம். பயமறியா பசுபதி பாலகனே போற்றிவோம். பாவங்களை போக்கும் பண்பனே போற்றிவோம். பாம்பன் சுவாமிக்கு தரிசனம் தந்தவா போற்றிவோம்.
மலை சார்ந்த குறிஞ்சி தலைவனே போற்றிவோம். மனமாயை விரட்டும் மாயோன் மருகனே போற்றிவோம். மனம் கடந்த நிலை அருளும் மலையான் மகனே போற்றிவோம். மயிலேறி விளையாடும் மயில் வாகனனே போற்றிவோம். மும்மலம் அகற்றிடும் ஞான பண்டிதா போற்றிவோம். முத்திக்கு வித்தாகும் தத்துவனே போற்றிவோம். மெய் காக்க சினம் கொண்ட பாலகனே போற்றிவோம். மேன்மை அடைய நுண்ணறிவு அருளும் ஞானக் கருணையே போற்றிவோம். வளமான வாழ்வு தரும் வள்ளலே போற்றிவோம். வள்ளிக்குறமகள் நேசனே போற்றிவோம். வீரபாகு சோதரனே சூரசம்ஹாரனே போற்றிவோம். வேடுவனாக வந்த எளியோனே போற்றிவோம். வெற்றி தந்து மகிழும் வெற்றி வேலவா போற்றிவோம்.